எது சரி எது தவறு என்று தெரியாத பொழுது சரியாக எப்படி நடக்க முடியும்? நம் மனம் போன போக்கெல்லாம் போவது சரியான வாழ்க்கை முறை அல்ல. வாழ்க்கை என்பது நம் மனம் சொல்வதை எல்லாம் கேட்டு நடப்பதல்ல. கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு நடப்பது. அந்த பாதையில் நாம் நடக்கும்போது நமக்கு சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். ஏனென்றால் கர்த்தர் நம்மை படைத்தார், இந்த உலகத்தை படைத்தார், மனித வாழ்வை உருவாக்கி வைத்திருக்கிறார், நமக்கு ஆயுளை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் ஏழாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்ற நிவாரண பலியாக தம்மை தாமே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். அதை குறித்து நாம் இப்பொழுது சற்று ஆராய்ந்து பார்ப்போம். லேவியராகமத்தில் ஒவ்வொரு பலிகளையும் எப்படி கொடுக்கப்பட வேண்டும், அதன் முறைமைகள் என்ன என்ன என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கட்டளை கொடுக்கப்பட்டு மூ மூவாயிரம் ஆண்டுகள் ஆயிற்று. அப்பொழுது ஆசரிப்பு கூடாரத்தில் மோசே ஐயா இந்த கட்டளைகளின் நியமங்களின்படி எல்லாம் செய்யும்படி கட்டளை கொடுத்தார். ஜனங்கள் செய்தார்கள். ஆனால் இன்று தேவாலயமும் இல்லை, நாம் இப்படிப்பட்ட பலிகளை கொடுப்பதும் இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் செலுத்துவதில்லை. ஆனாலும் இந்த நியமங்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. இவைகளில் ஆழமான இன்றைய நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல ரகசியங்கள் புதைந்து கிடக்கிறது. கர்த்தர் இந்த வேத பகுதிகளை நாம் ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் வாழ்க்கையின் பல ரகசியங்கள் இருக்கிறது. நாம் இன்று சில விஷயங்களை நமக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். பயங்கரமாக சூழ்நிலை அப்படி இருக்கிறது, என்னுடைய வேலை பளு இப்படி இருக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாழ்க்கையை சரிவர புரிந்து கொள்ளாததினாலும் தவறாக வாழ்வதினாலும் தவறு செய்வதினால் தான் இப்படி நடக்கிறது. எது சரி எது தவறு என்று தெரியாத பொழுது சரியாக எப்படி நடக்க முடியும்? நம் மனம் போன போக்கெல்லாம் போவது சரியான வாழ்க்கை முறை அல்ல. வாழ்க்கை என்பது நம் மனம் சொல்வதை எல்லாம் கேட்டு நடப்பதல்ல. கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு நடப்பது. அந்த பாதையில் நாம் நடக்கும்போது நமக்கு சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். ஏனென்றால் கர்த்தர் நம்மை படைத்தார், இந்த உலகத்தை படைத்தார், மனித வாழ்வை உருவாக்கி வைத்திருக்கிறார், நமக்கு ஆயுளை நிர்ணயித்து வைத்திருக்கிறார்.
ஆயிரம் வருடங்கள் ஏன் என்று வாழ்வதில்லை? ஆதாம் ஏவாள் காலத்தில் வாழ்ந்தார்கள். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும், நம்மளுடைய ஆயுட்காலத்தை, நம் சரீரத்தை மாத்திரம் அல்ல, நம் ஆவி, ஆத்துமா, சரீரம் இதை மட்டும் அல்ல, இந்த உலகத்தையும் படைத்தார். நம் மனதில் உணர்வுகளை படைத்தார். கர்த்தர் எத்தனையோ காரியங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு வாழ்நாளை நிர்ணயித்தது யார்? இதையெல்லாம் நாம் சற்று ஆராய்ந்தே பார்ப்பதில்லை, நினைத்து கூட பார்ப்பதில்லை. ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாது, ஏன் பிறந்தோம் என்றும் தெரிவதில்லை, ஏன் மரிக்கிறோம் என்றும் தெரிவதில்லை, இந்த வாழ்நாள் ஏன் குறிப்பிட்ட காலம் மட்டும் இருக்கிறது என்றும் தெரியாது. ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கேட்டால் என்னை போல ஞானி இல்லை, நாங்கள் வந்து இந்த விஞ்ஞான உலகத்தில் வாழ்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் எதற்கு இந்த வாழ்க்கை என்றே புரியாத வாழ்கிற வாழ்க்கை என்பது ஒரு பார்வையற்ற ஒருவர் மனிதனின் நிலைதான். பார்வையற்ற மனிதர் கூட சரீரத்தில் தான் குறைபாடு உண்டு, அவர்கள் மனதில் தெளிவாக இருப்பார்கள். சரீரத்தில் இருக்கிற பார்வை குறைபாடு என்பது அதை அவர்களால் சரிப்படுத்திக் கொள்ள முடியும். பார்வையற்றவர்கள் கூட அதை சரிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் மனதில் குருடாய் இருக்கிறவர்களால் எதையுமே சரிப்படுத்திக் கொள்ள முடியாது. எவ்வளவுதான் வாழ்ந்தாலும் வாழ்க்கையில் தோல்விகளும் வேதனைகளும் ஒரு நிர்விசாரமும் இருக்கும், சலிப்பு இருக்கும். வாழ்க்கை என்பது சலிப்புடையதா இருக்கக்கூடாது. அப்படி என்றால் நாம் தவறான பாதையில் செல்கிறோம் என்று பொருளாகும். நாம் வாழ்க்கையை சரியாக புரிந்து வாழும்போது அது சரியானதாக, நமக்கு நிம்மதி தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சரியான வாழ்க்கை என்பது இன்பமான வாழ்க்கை மட்டும் என்று சொல்லக்கூடாது. இன்பமும் துன்பமும் இரண்டும் தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்ப துன்பங்கள் சேர்ந்ததுதான். ஆனால் வாழ்க்கை சரியாக வாழும்போது இன்பமும் துன்பமும் நமக்கு வித்தியாசம் தெரியாது, எதுவும் நம்மை பாதிக்காது. அதை தான் ஞானி என்று சொல்வார்கள். ஞானமாய் வாழ்க்கையை புரிந்து வாழ்வது. இது வந்து ஒரு பெரிய ஏதோ ஞானி என்று யாரோ ஒருவருக்கு, உயர்ந்த மனிதருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக எண்ணக்கூடாது. மனிதனாய் பிறந்தோம், நம் வாழ்க்கையை பற்றி நாம் அறிந்து வாழ்வது அடிப்படை உரிமை. நம்முடைய இது ஒரு சாதாரண நிலைதான். நம் வாழ்க்கையை நாம் புரிந்து கொண்டு வாழ்ந்து முடிப்பது என்பது ஒரு சாதாரண நிலை, பெரிய ஞானி எல்லாம் கிடையாது. அதை கூட புரிந்து கொள்ளாமல் வாழ்வது கீழ் நிலையாக இருக்கிறது. அதனால் வாழ்க்கையை புரிந்து சரியானபடி நிம்மதியாய் வாழ வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைகளின் பேரில் கவனம் வைக்க வேண்டும். அதை சிந்தித்து பார்க்கும்போது வாழ்க்கை என்றால் என்ன என்பதையும், எது சரியான வாழ்க்கை என்பதையும், அதை எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தில் பைபிளில் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை நாம் படித்து தெரிந்து கொள்ளும் போது கர்த்தர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையை சரிவரப்படுத்துவார். நம்மிடத்தில் இருக்கிற குறைகள் போகும், நிறைவாகும், சமாதானமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும்.
இப்பொழுது இந்த வேத பகுதியில் குற்ற நிவாரண பலி என்றால் என்ன, இதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் பலி செலுத்தும் முறைமையை ஏற்படுத்தினார். என்ன பலி என்றால், மனிதன் கர்த்தரை சந்திக்க வரும்போது கர்த்தரிடத்தில் பலி செலுத்த வேண்டும் என்று அந்த காலத்தில் சொல்லியிருந்தார். அன்று மாடு, காளை மாடு, பசுமாடு, வெள்ளாடு, ஆடு, காட்டு புறாக்கள் இப்படியாக பலி கொடுத்தார்கள். ஆனால் இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிறோம். இரண்டாயிரம் வருடங்களாக இந்த பலி செலுத்தும் முறை நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தேவாலயம் இல்லை, கர்த்தரே கர்த்தரே பலியானார். அதனால் நாம் இருதயத்தினால் நம் மனதார ஸ்தோத்திர பலி நம் நாவினால் அறிக்கையிடும் போது அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார், நமக்கு விடுதலைகிறார். ஆனால் இந்த குற்ற நிவாரண பலியை குறித்து ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொண்டு நாம் பலி செலுத்தும் போது அது மிக சரியானதாக நாம் செலுத்த முடியும். இதில் இவ்வளவு ஆழங்கள் இருக்கிறதா என்று ஆச்சரியப்பட தோன்றும். சரி, குற்ற நிவாரண பலியை ஒரு எப்படி செலுத்த வேண்டும்? ஒரு காளை மாடை அதை வெட்டி அதன் இரத்தத்தை எடுத்து பலிபீடத்தை சுற்றி தெளித்து அந்த இரத்தத்தில் முதல் பங்கை எடுத்து கொண்டு போய் பரிசுத்த ஸ்தலத்தின் திரைக்கு முன்பாக ஏழு தரம் தெளித்து அதன் பின்பாக பலிபீடத்தை சுற்றிலும் மீதமுள்ள இரத்தத்தை ஊற்ற வேண்டும். அதன் கொழுப்பையும் மற்ற பொருள்களையும் எடுத்து தகன பலியாக தகன பலிபீடத்தின் மேல் எரிக்க வேண்டும், தகன பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். மிச்சமுள்ள மாம்சத்தை ஆசாரியர்கள் புசிக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த குற்ற நிவாரண பலிக்கான கட்டளையாக நீ இதில் ஒரு துளி மாற்று கருத்தும் இல்லாதபடிக்கு ஒரு சிறு தவறும் ஒரு சிறு விஷயம் கூட விட்டு போகாமல் அப்படியே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அவருடைய சிலுவை மரணத்தில் அப்படியே நடந்தது. அதை என்னவென்று இப்பொழுது நாம் ஆராய்ந்து பார்ப்போம். லேவியராகமம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு காரியத்தை பார்ப்போம், அதன் தொடர்ச்சியை அடுத்த செய்திகளில் பார்க்கலாம். ஒரு காரியம் என்னவென்றால், ஒரு குற்ற நிவாரண பலி கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த பலியை அந்த மாடை வெட்டி அதன் கொழுப்பையும் அதனுடைய உறுப்புகளையும் எடுத்து தகன பலிபீடத்தில் வைத்து எரித்து விடுவார்கள். அதை ஆசாரியர்கள் புசிக்க கூடாது, அதன் இரத்தத்தையும் புசிக்க கூடாது என்று லேவியராகமத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பலியின் நியமமாக. அதே போல இரத்தமும் கொழுப்பும் மனிதனுக்கு கிடையாது, அதை சாப்பிடக்கூடாது. அதே போல இரத்தம் என்பது உயிருக்கு சமமாய் இருக்கிறது, கொழுப்பு என்பது ஆஹ் பெருமைக்கு சமமாய் இருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடாத பெருமையின் குணத்தை தான் கொழுப்பு குறிக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆசாரியர்களுக்கு அந்த கொழுப்பு கொடுக்கப்படுவதில்லை. அதனால் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளை, ஒரு ஒரு நல்ல மனிதராக யார் வாழ வேண்டும் என்றாலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடாத முதல் காரியம் சுயமும் பெருமையும் தான். சுயநலமும் பெருமையும் இல்லாத மனிதராக இருப்பவர்களை தான் கர்த்தருக்கு பிடிக்கும். இந்த விஷயத்தில் அதிகமாய் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை கர்த்தர் விரும்ப மாட்டார், அவர்களை விட்டு விலகி விடுவார் என்பதே உண்மை. தாழ்மையுள்ள இருதயமும் மற்றவர்களுக்கு உதவுகிற பொது நலமுள்ள மனமும் கர்த்தர் விரும்புகிற காரியமாய் இருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தயால குணம் உடையவர்களாய் இருக்க வேண்டும், பெருமை இருக்கக்கூடாது. நாம் சிறியவர்கள், நாம் ஒன்றும் இல்லை, அற்பமானவர்கள் என்ற என்பதை புரிந்திருக்க வேண்டும். மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாக நாம் இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை சொற்ப காலம்தான். அதை உணர்ந்து மற்றவர்களுக்கு உதவி செய்து, நான் என் வீடு, என் குடும்பம், என் வாழ்க்கை என்றே இல்லாமல் எல்லோருக்கும் மற்றவர்களையும் கவனிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கும் உதவி செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு மிருகத்தை, ஒரு காளை மாடையோ ஆடையோ பலி கொடுக்கும் போது அதில் பத்து சதவீதம் கொழுப்பு இருக்குமா ஒரு மிருகத்தின் எடையில். அந்த பத்து சதவீதத்தை கர்த்தர் தகன பலியாக கொடுத்து விட வேண்டும், ஆசாரியர்கள் புசிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அதே போலதான் இன்றும் நாம் கர்த்தருக்கு நம்முடைய வருமானத்தில் தசம பாகத்தை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பத்தில் ஒரு பங்கு. இந்த மிருகத்தின் பலியை கொடுக்கும் போது பத்தில் ஒரு பங்கை கர்த்தருக்கென்று செலுத்துவது போலதான் இந்த தசம பாகத்தையும் பத்தில் ஒரு பங்கு கர்த்தருக்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அதில் அந்த தேவையற்ற கொழுப்பு, மனிதனுக்கு கெடுதல் செய்கிற கொழுப்பு மிருகத்தின் உடலில் இருப்பது போல நம்முடைய வருமானத்தில் நம்மளுடைய எந்தவித லாபத்தையும், நம்முடைய பண வருமானமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், விளைகிற விளைச்சலாக இருக்கலாம், அதில் பத் பத்தில் ஒரு பங்கை கர்த்தரிடத்தில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி கொடுக்கப்படும் பொழுது நம்முடைய வருமானத்தில் நாம் குறைவுபடு, அது நமக்கு போதுமானதாக இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு அதை பலியாக கொடுத்து விடும்போது அந்த பாவம் நம்மை சேராமல் நாம் காக்கப்படுகிறோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதற்கு பதிலாக தசமபாகத்தை செலுத்தாமல் நாமே வைத்து கொண்டால் அதனால் வருகிற தீங்கையும் நாமே அனுபவிக்க வேண்டும். இந்த தசமபாகம் செலுத்துவது என்பதும் பலி செலுத்தும் போது கொழுப்பை பத்து சதவீதத்தை செலுத்துவது என்பதும் நம்முடைய பாவங்களை நம்மளுடைய செயல்களினால், நம்முடைய வருமானத்திற்காக நாம் செய்யும் தொழில்களில் செய்கிற பாவத்தை அது கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து விட்டு அவர் சுமந்து கொண்டு, அவர் சாபத்தை சுமந்து கொண்டு ஆசீர்வாதத்தை மட்டும் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அதற்காக தான் இது இப்படி சொல்கிறார்.
இது வந்து மனம் அறியாமல், நம்மை அறியாமல் செய்கிற தவறுக்கு தான் இந்த பாவ மன்னிப்பு கிடைக்கும். நன்றாக தெரிந்து கொள்ளலாம். நான் தசம பாகம் கொடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நாம் தெரிந்தே பாவம் செய்தால் அதற்கு மன்னிப்பு கிடைக்காது. லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பலியிடப்பட்ட அந்த மிருகத்தின் உடலின் தோலை, அந்த மிருகத்தின் தோலை எடுத்து ஆசாரியன் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆசாரியருக்கு அது சொந்தமாக கர்த்தர் கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன? இது அப்படியே சிலுவை மரணத்தில் நிறைவேறுகிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுக்கும் போது அந்த நேரத்தில் அங்கிருந்த போர் சேவகர்கள் கர்த்தரை துன்பப்படுத்தினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உபத்திரவப்படுத்தினார்கள். அவரை சவுக்கால் அடித்தார்கள், பலவிதமான கொடுமைப்படுத்தினார்கள். இறுதியில் அவரை சிலுவையில் அவருடைய கரங்களினால் ஆணியால் அடித்து, அந்த சிலுவை மரத்தோடு இணைப்பதற்காக அந்த ஆணிகளால் அடித்து, கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை அடித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் தொங்க விட்டார்கள். இப்படி செய்யும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அணிந்திருந்த அவருடைய வஸ்திரத்தையும் அவருடைய அங்கியையும் அங்கிருந்த கீழே இருந்த போர்ச்சேவகர்கள் பங்கிட்டார்கள். அந்த வஸ்திரங்களை நான்கு துண்டாக்கி நான்கு பேர் எடுத்துக்கொண்டார்கள். அந்த அங்கியை எடுத்து பார்க்கும்போது அது முழுமையானதாக, தையல் இல்லாமல் உயர்ந்த ஒரு அங்கியாக இருந்ததினால், விலை அதிகமான ஒரு நல்ல அங்கியா இருந்ததினால் அதை கிழிக்க மனதில்லாமல் அதை எடுத்து சீட்டு போட்டு யாருக்கு கிடைக்கிறதோ அவருக்கு என்று எடுத்துக்கொண்டார்கள். இது ரோம போர் சேவகர்கள் செய்த செயல். இந்த செயலுக்கும் குற்ற நிவாரண பலியில் ஆசாரியர்கள் அந்த மிருகத்தின் தோலை எடுத்துக்கொள்வதற்கும் சம்பந்தம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்ற நிவாரண பலியாக தான் அங்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார் சிலுவை மரணத்தில். இந்த கொடுக்கப்பட்ட நியமங்களில், குற்ற நிவாரண பலியின் நியமங்களில் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் இந்த செய்தியில் பார்க்கிறோம். இன்னும் அதிகமான எல்லாவித காரியங்களையும் அடுத்த செய்திகளில் பார்க்கலாம். இது சிலுவை மரணத்தையும் குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூத குலத்தில் இஸ்ரவேல் எனும் ஜாதியில் பிறந்தார். கர்த்தருடைய ஜனமாக பிறந்தார். அவருடைய நீதி நியாயங்கள் எப்படி மனுஷருக்கு இஸ்ரவேலர் என்று சொல்லிக் கொள்ளும் உரிமை வந்தது? மற்ற புறஜாதியாருக்கு எப்படி வந்தது? வந்தது என்று ஒத்துக்கொள்கிறோம். அது எப்படி வந்தது என்று தெரியுமா? அதை நாம் ஆராய்ந்திருக்கிறோமா? இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.